அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு சொல்லி இந்த ஊடக புண்டை, இந்த ஊடக இருக்கானுங்களா பத்திரிக்கைக்காரனுங்க, புண்டாமானுங்க, அவனுங்களாம் பரப்பிட்டு சீமான் மன்னிப்பு கேட்டார், சீமான் மண்டிட்டார், மன்னிப்பு கேட்டார். கூதி உங்களுக்கெல்லாம் தெரியுமாடா? அந்த மீடியாக்காரங்களாம் கேட்டுக்கிறேன் நான். அது பிரச்சனை விஜயலட்சுமி அண்ணன் சீமான் அவர்களோட பிரச்சனை. உங்களுக்கு என்ன பிரச்சனை? கோர்ட்டில் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? ஆ, தெரியாமல் என்ன மயிருக்கு தமிழ்னு வைக்கிறீங்க? மன்னிப்பு கேட்டால் சீமான் அப்படின்னு என்ன புண்டைக்கு வைக்கிறீங்கன்னு கேட்குறேன். ஆம்பளை புண்டையாக இருந்தால் நேருக்கு நேராக மோதுங்கடா. சீமான்கிட்ட மோதுங்க, சீமான் தம்பிகள்கிட்ட மோதுங்க. ஆம்பளையாக இருந்தால் நேருக்கு நேர். அதை விட்டுட்டு தம்ப்லைன் வச்சுக்கிட்டு மண்டிட்டார் சீமான், மன்னிப்பு கேட்டார் சீமான் அப்படின்னு ஒத்த பாடு புண்டைங்களா, பொட்டா புண்டையா பண்ணுது. அது கேஸ் என்னன்னு கேஸுன்னு தெரியுமா? ஆ, அவ ஒரு விஜயலட்சுமி வந்தாங்க, கேஸை போட்டாங்க, வாபஸ் வாங்கினாங்க, 3 தடவை போட்டாங்க. வந்து அப்படி போடுவாங்க, வாங்க எலெக்ஷன் டைமில் போடுவாங்க, வாங்குவாங்க. அது கோர்ட்டில் முடிஞ்சு போச்சு. மாறி மாறி திட்டிட்டாங்க. அது கோர்ட்டில் வந்து 2 பேரும் மன்னிப்பு கேட்டுங்க, போச்சுன்னு முடிஞ்சு போச்சு. அது அஃபிடேட்டிவ் கொடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு வேலை. நீங்கள் என்னடா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா புழுத்துறீங்க புண்டமனங்கள, ஊடகத்துறை தேவடியா ஊடகத்துறை, காசுக்கு பீதிங்கிற புண்டா மனுங்க நீங்கள் பத்திரிக்கையாளருங்க. நீங்கள் வந்து என் தலைவரை பற்றி பேசுகிறீங்களா? ஏய், உங்களால் உண்மையை பேச முடியும்னா பேசுங்க, இல்லாட்டி காசை வாங்கிட்டு ஊம்ப சொன்னால் ஊம்புங்க, ஊம்பிட்டுருங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே நான் எதுவும் பேச விரும்பல. இதுக்கு மேலே பேசினா கோயிங் கும்மான்னு பேசிடுவேன். அந்த பத்திரிக்கையாளர் எவன் போட்டானா அவனை எல்லாம் பர்சனலாக எழுதி பேசிடுவேன். சரி வேணாம், நான் அவ்வளோ தூரம் போக விரும்பல. போட முடிஞ்சால் போடுங்க, போட முடியலையா அப்படின்னா இந்த மாதிரி தம்ப்லைன் வச்சு காசு சம்பாதிக்கிறதுக்கோசரம், காசு சம்பாதிக்கலான்னு நீங்கள் எதையோ ஒன்று பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் சொரக்காய் ஏதாவது சொரக்காய் இந்த மாதிரி பூசணிக்காய் சொரக்காய் ஏதாவது போட்டிருந்தீங்கன்னு வச்சுங்க, அது விற்று பொழைங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற சொரக்காயும் பூசணிக்காயும் விற்று பொழைங்க அப்படின்னு அதான் எவன் போடுறான்னா என் வீட்டில் சொரக்காயும் பூசணிக்காயும் போட்டான்னா அவன் விற்று பொழைக்கிட்டோம், அதை பொழைக்கிட்டோம் அப்படி சொல்ல வரேன். அதனால் தேவை புண்டை இல்லாமல் தலைவர் கடந்து போயிட்டார். தொண்டனால் என்னால் தொண்டனால் கடந்து போக முடியாது. இந்த மாதிரிலாம் பேசுனீங்க அப்படின்னா கட்டை பறக்கும் கொட்டை தரிக்கும். நான் முடிஞ்ச வரைக்கும் வார்த்தை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பேச வைக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எனக்கு இன்னொரு பாஷையும் தெரியும், ஸ்ரீலங்கன் பாஷை, அதில் பேசிடுவேன்.